இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடக ராசி அன்பர்களுக்கு இந்த மாகாள அமாவாசை மற்றும் புத ஆதித்ய யோகம் செய்யும் அற்புதங்கள் என்ன? ஏன்னா இந்த மாதத்தில் புத ஆதித்ய யோகம் இந்த ராசிக்கு அள்ளி கொடுக்க கற்று ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரியம் செய்கிறார். பொதுவாக கடக ராசிக்கு பாதகம் கொடுக்கக்கூடியது சுக்கராச்சாரியார் தாங்க. சுக்கிரன் இந்த ராசிக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடியது. அதாவது ராவணன் மகன் இந்திரஜித்து இறப்புக்கு காரணம் சுக்கராச்சாரியார் மகன். அதே சுக்கராச்சாரியார் நல்ல ஸ்தானத்தில் கேந்திரம் ஏறிவிட்டால் அள்ளி விசிரமமா பொன் பொருள் ராஜ மரியாதை என்றும். அப்போ கெட்டவன் கெட்டிடம் கிட்டிடம் ராஜயோகம் மாதிரி இப்போ அந்த சுக்கிர பகவான் 2ஆம் இடம் கேதுவின் பிடியில் இருக்கும் காலகட்டத்தில் ஒரு யார் வந்து உதவி செய்கிறாங்களோ இறைவன் போல் அவங்களாம். இதை பற்றி இன்னும் தெளிவாக பேசுவோம். ரைட். இந்த முதல்ல இந்த மாகாள அமாவாசை, இந்த மாகாள அமாவாசையை முன்னோர்களுக்கு திதி கொடுத்து அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ண வேண்டியது. ஏன் இந்த மாகாள அமாவாசை விஷயம் சிறப்புன்னா நல்ல தொந்தரவு, அதாவது ஒன்று மாற்றி ஒன்று சார் அப்படியே கரைஞ்சிருச்சு சார், உழைத்த உழைப்புக்கு ஊதியம் இல்லை. இந்த ராசி செவ்வாய் மட்டும் கரெக்டாக அமைஞ்சிட்டு அந்த ராசி ஜெயிச்சிருங்க. ஏன்னா அஞ்சாம் அதிபதி வேறு. கடகத்துக்கு பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதி, அந்த கர்மாதிபதியும் அவர் தான். பஞ்சமம் கர்மம் கலந்திருக்க ஒரு யோகத்தை கொடுப்பார். அந்த ராசி அம்சத்தில் கொடிகட்டி பறந்துருக்கணும். ஆனால் இப்போ தான் அப்பாடான்னு மூச்சு விடுற மாதிரி ஒரு நல்ல காலம் இருந்திருக்கு. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடக ராசி அன்பர்களுக்கு இந்த மாகாள அமாவாசை மற்றும் புத ஆதித்ய யோகம் செய்யும் அற்புதங்கள் என்ன? ஏன்னா இந்த மாதத்தில் புத ஆதித்ய யோகம் இந்த ராசிக்கு அள்ளி கொடுக்க காத்திருக்கு. அதுவும் இல்லாமல் மாகாள அமாவாசையில் ஒரு குறிப்பிட்ட இது தோஷங்கள் சம்மந்தப்பட்டது நிவர்த்தி பண்ணும் காலகட்டங்கள். நம்ம மைனஸை குறைச்சிட்டாலே ப்ளஸ் அதிகம் அதிகம் இல்லையா? சூட்சுமத்தை பார்ப்போமே. ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரியம் செய்கிறார். பொதுவாக கடக ராசிக்கு பாதகம் கொடுக்கக்கூடியது சுக்கராச்சாரியார் தாங்க. சுக்கிரன் இந்த ராசிக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடியது. அதாவது ராவணன் மகன் இந்திரஜித்து இறப்புக்கு காரணம் சுக்கராச்சாரியார் மகன். அதே சுக்கராச்சாரியார் நல்ல ஸ்தானத்தில் கேந்திரம் ஏறிவிட்டால் அள்ளி விசிரமமா பொன் பொருள் ராஜ மரியாதை என்றும். அப்போ கெட்டவன் கெட்டிடம் கிட்டிடம் ராஜயோகம் மாதிரி இப்போ அந்த சுக்கிர பகவான் 2ஆம் இடம் கேதுவின் பிடியில் இருக்கும் காலகட்டத்தில் ஒரு அதிர்ஷ்ட யோகம் இப்படி சுற்றி வளையுது பாருங்கள். ரைட். பொதுவாகவே இந்த கடகராசிங்கிறது எல்லாத்தையும் வெல்லும் மனப்பான்மை உண்டு. எந்த விஷயத்திலும் சக்ஸஸ் பண்ணிடுங்க. ஆனால் அமைதியாக இருப்பாங்க. தாய்மை உள்ளம் கொண்டவங்க அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். தெரிந்து வேணால் விட்டு கொடுக்கலாம். ஆனால் இந்த ராசி ஏமாற்று ராசி இல்லை. இந்த ராசிக்கு நிறையா விஷயங்கள் சொல்லுவோம். இந்த ராசிக்கு இடம் சம்மந்தப்பட்டது எப்போவுமே யோகங்க. இடமா வாங்கி போடுங்க. நகை இடமா வாங்கி போட்டால் பிற்காலத்தில் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தான். அதான் சொல்லுவாங்களே, யாருமே உதவலை, எனக்கு இடம் உதவிச்சு, யாருமே உதவலை, என் பைக்கு அவசரத்துக்கு இதாச்சு, என் நகையை வச்சு தான் பண்ணேன். அப்போ பொன் பொருள் செல்வங்கள் தான் உங்களுக்கு உதவி செய்யும். யார் வந்து உதவி செய்கிறாங்களோ இறைவன் போல் அவங்களாம். இதை பற்றி இன்னும் தெளிவாக பேசுவோம். ரைட். இந்த முதல்ல இந்த மாகாள அமாவாசை. இந்த மாகாள அமாவாசையை முன்னோர்களுக்கு திதி கொடுத்து அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ண வேண்டியது. ஏன் இந்த மாகாள அமாவாசை விஷயம் சிறப்புன்னா, கிரகணங்கள் முடித்து வருகின்றது. அதாவது ஒரு மைனஸ் முடிஞ்சு வர காலகட்டத்தில் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். 14 நாளுமே திதி கொடுக்கலாம். மாகாள அமாவாசையில் முன்னோர்களுக்கு அவங்க வீட்டு வாசல் முன்னாடி காத்திருப்பாங்க அப்படிம்பாங்க. அவங்களுக்கு உணவு தானம் கொடுத்து திதி கொடுத்து நீர்நிலைகள் கொடுத்து பண்ணுவது இந்த மாகாள அமாவாசை சிறப்பு. குறிப்பாக ஏன் இந்த கடகராசிக்கு இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணுறேன்னா, அதாவது கர்ண மகாராஜா பார்த்திங்கன்னா, கர்ணன் மேல்லோகத்தை இறந்து செல்லும் பொழுது அவருக்கு உணவு படைக்கப்பட்டது பார்த்திங்கன்னா நகை பணம் இது மாதிரி தான் கொடுக்கப்பட்டது. எமன்ட முறையிடும்போது சொன்னாராம், நீ அள்ளி அள்ளி கொடுத்தாய், கொடுத்து சிவந்த கரங்கள், ஆனால் நீ கொடுக்காத ஒன்றே ஒன்று இருக்குது, திதி கொடுக்கல. அந்த திதிக்காக பூலோகம் வந்து கொடுத்தது தான் இந்த மாகாள அமாவாசை, இந்த சிறப்பு பெற்ற நாள். ரைட். இப்போ புத ஆதித்ய யோகம். பொதுவாகவே உங்கள் ராசிக்கு 3 12க்குரியவர் புதன் ஆதித்ய யோகம் ரெண்டாம் அதிபதியாக இருக்கார். ரெண்டாம் இடம்ங்கிறதுங்க பொதுவாகவே பேச்சு, நேத்திரம், நம்ம எடுக்கும் முடிவுகள் அனைத்துக்கும் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ரெண்டாம் அதிபதி வலிமை பெறும் காலகட்டத்தில் குடும்ப ரீதியாக முக்கிய முடிவுகள் உண்டு, அது சிறப்பாக இருக்கும். உங்கள் பேச்சுக்கு மரியாதை உண்டு. கையிருப்பு பணம் அதிகரிக்கும். காப்பாடா அப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு கிளாரிட்டி ஆஃப் மைண்டு பர்ஃபெக்டாக இருக்கும். இது சொன்னோம், இது செஞ்சோம், சக்ஸஸ் அப்படிங்கிற அளவுக்கு மைண்டு ரீதியாக இருக்கும். இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு தொழில் விஷயத்தை பேசுகிறோம். இந்த ராசிக்காரங்க தொழில் பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க பட்ட பாடு இருக்கே, இல்லை சாதாரணமாக ஒரு சபையில் நின்றவங்களுக்கு அந்த அவமானப்பட்டதுக்கு இந்த கடகராசிக்கு அவ்வளோ பட்டாங்க. அதாவது உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி செவ்வாய், அது உங்கள் ராசியில் சில காலம் நீச்சம், ரெண்டாவது கேதுவின் பிடியில், மூன்றாவது கன்னி வீட்டிலிருந்து பள்ள தொந்தரவு. அதாவது ஒன்று மாற்றி ஒன்று சார், அப்படியே கரைஞ்சிருச்சு சார். உழைத்த உழைப்புக்கு ஊதியம் இல்லை. இந்த ராசி செவ்வாய் மட்டும் கரெக்டாக அமைஞ்சிட்டு அந்த ராசி ஜெயிச்சிருங்க. ஏன்னா 5ஆம் அதிபதி வேறு. கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதி அந்த கர்மாதிபதியும் அவர் தான். பஞ்சமம் கர்மம் கலந்திருக்க ஒரு யோகத்தை கொடுப்பார். அந்த ராசி அம்சத்தில் கொடிகட்டி பறந்துருக்கணும். ஆனால் இப்போ தான் அப்பாடான்னு மூச்சு விடுற மாதிரி ஒரு நல்ல காலம் இருந்திருக்கு. பொதுவாக உங்களுக்கு தொழில் வளர்ச்சியடைய குலதெய்வ கோயில் அணுகிறதுக்கு தீபம் போடுங்க. குலதெய்வம்னா செவ்வாயினா தீபத்தையும் மீன் பண்ணும். அதை விட முருகர் வழிபாடு, குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகர், இந்த தாமரை முருகனாக இருக்கலாம், குழந்தை வேலப்பர், ஒரு முறை வழிபாடு செஞ்சு பாருங்கள். இல்லைன்னா வேப்ப மரத்துக்கு கீழே இருக்கிற கடவுள், வேப்ப மரம்னா செவ்வாயை மீன் பண்ணும். அந்த கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரும் பொழுது நிச்சயமாக தொழிலில் ஒரு மறுமலர்ச்சியே ஏற்பட்டுருங்க. நிறைய பேர் தொழிலை விட்டுறலாமா, தொழிலை விட்டு ஏன் பண்ணுறோம், வேலைக்கே போகலாமே, இப்படி ஒரு சில பிஸ்னஸில் என்னங்க இவ்வளோ லாக் ஆகுது, கடன் அதிகமாயிட்டிருக்கு, இப்படி எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்குது. ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு என்ன பிரச்சனை, பண்ண முடியும் முடியாது, உங்கள் அமைப்பு இருக்குது இல்லை தெளிவாக சொல்லிடுறான். இப்போ தாகம் தசாபுத்தி மொத்த அம்சம் பார்க்கணும். ரைட் சார், நாங்கள் வேலைக்கு அடுத்து வேலைக்கு போகக்கூடிய அம்சம் எப்படி இருக்குது? உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி, இந்த கடகத்துக்கு 6ஆம் அதிபதி 12லேருந்து 6ஆம் 8 பார்க்குறார். வேலையில் இப்போ தான் அப்பாடா வேலை அப்படிங்கிற மாதிரி. வேலை செய்கிற இடத்துல எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கும், இரவு நேரம் பகல் நேரம் அந்த மாதிரி இருக்கும். பட் வேலையை சேஃப். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போதுங்க. ஆனால் குடும்ப ரீதியாக எக்ஸ்ட்ரா வேலை இருக்கும், ஒர்க் பண்ணுற இடத்துல சமாளிச்சிடலாம். வீட்டு வேலை செய்யறஞ்சே இந்த கடகராசி, ஆணோ பெண்ணோ வேலை செய்கிற இடத்துல வீட்டில் வேலை, சொந்த பந்தத்துக்கு செய்கிற வேலை, ஒன்று மாற்றி ஒன்று, குறிப்பாக அந்த வீடு சம்மந்தப்பட்ட பராமரிப்பு, வண்டி சம்மந்தப்பட்ட இதெல்லாம் ஏன் இப்படி வருது அப்படிங்கிற மாதிரி இப்போ தான் மாறும். ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி தேவையற்ற விரைய செலவுகள் குறைக்க உங்களுக்கு நான் இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்வீட் இனிப்பு தானம் கொடுத்தல் ரொம்ப இதாக இருக்கும். அது விலகிருங்க. விரயத்தை குறைக்க உங்கள் ராசிக்கு இப்பொழுது இனிப்பு தானம், ஒரு இனிப்பு ஸ்வீட்டு மாதிரி வாங்கி யாரோ ஃப்ரெண்ட் ஒருத்தங்க வீட்டுக்கு போகிறீங்கன்னா ஸ்வீட்டு வாங்கிட்டு போங்க. இல்லை ஒரு கோயில் சம்மந்தப்பட்ட ஒருத்தர் கொடுத்தேன், சாய்பாபா கோயிலில் வியாழக்கிழமை போனார், அதுவும் குரு வேறு, வியாழக்கிழமை ஸ்வீட்டு வாங்கிட்டு போய் அந்த சாமிக்கு வழிபட்டு எல்லாத்துக்கும் ஸ்வீட்டை கொடுங்கன்னார். கொடுத்ததுக்கப்புறம் சொல்கிறாரு, சார் மருத்துவ செலவு நின்றுச்சுங்க, என்னன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி. அது இதே சொன்னேன், சார் இதே உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து லக்ன அம்சமெல்லாம் எடுத்து கொடுத்தா தான் எப்படி இருந்திருக்கும், அப்படி அம்சம் உண்டு. விரைய செலவு குறிக்க வேண்டும். உங்கள் குழந்தைகளால் சந்தோஷப்படக்கூடிய குழந்தைகள் சம்மந்தப்பட்டதில் குழந்தைகள் பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க, குழந்தை இல்லாத குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு, குழந்தைக்கு உண்ட மருத்துவம் உண்டு. இதே வயதானவங்க சொல்லுவாங்க, தான் குழந்தைக்கு ஒரு நிச்சயமாக போதுங்க, பொண்ணு கிடைக்க போதுங்க, அப்படி சந்தோஷப்படக்கூடிய காலகட்டம் குழந்தைகளால் உண்டு. ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, 5ஆம் இடம் ஸ்போர்ட்ஸு, சினிமா, அரசியல் ஆதாயங்கள் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. ஆக மொத்தம் வளர்ச்சியின் பிடியில் போயிட்டுருக்கீங்க. ஆனால் இந்த ராசிக்கு ஒன்றே ஒன்று, மைண்ட் செட் 15 நாள் ஒரு மாதிரி, 15 நாள் ஒரு மாதிரி மாறிக்கிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு வேணாம் வேணுங்கிறது வேண்டாங்கிறது இந்த குழப்பத்தை. பொதுவாக ஒரு சில திருமண தடை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ திருமணத்தை பற்றி விஷயம், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும், குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் உண்டு, இல்லைன்னு சொல்ல முடியாது. சச்சரவை போக்க நான் நிறைய பேர்த்துக்கு ராகு கேது பரிகாரம் கொடுத்துருக்கேன். குறிப்பாக லாஸ்ட் அந்த ஆவணி மாதம் மட்டும் பொறுமையாக இருந்திருக்கேன்னு. ஆவணியில் மாதத்தில் பட்ட கஷ்டங்கள் ஒன்று நின்றில்லை, அவமானம், குடும்பத்தில் தொந்தரவுகள், சொந்த பந்தம் சம்மந்தம், கையிருப்பு பணம் கரைந்ததெல்லாம் இந்த ஆவணி மாதத்தில். ஏன்னா உங்கள் ரெண்டாம் அதிபதி கேதுவோட பிடியில் மாட்டிக்கிட்டு பட்ட பாடு இருக்கே, அது இந்த கிரகணம் அப்பெல்லாம் ஏன் இப்படி இருந்ததுங்கிற மாதிரி இருந்தது. ரைட், இப்போ தான் வெளியே வந்திருக்கு. கொஞ்சம் நல்ல நேரம். பொதுவாகவே இந்த மாதிரி இந்த ராசிக்கு சந்திரனையும் மற்றும் சூரியனும் இப்போ வலுவாக வச்சுக்கணும். ரைட், பார்க்கலாம். சார், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உண்டு. எந்த ஒரு தடங்களும் விலகிற காலகட்டங்கள். தாயின் உடல் நிலையில் கவனம். பொதுவாக தாய் கொஞ்சம் மருத்துவ அதுதான் வந்து வந்து போகும். தந்தை சம்மந்தப்பட்டதுக்கு பார்த்திங்கன்னா அது கூட கொஞ்சம் பரவாயில்ல. தாய்க்கு உடல் தொந்தரவுகள் வந்து வந்து போகிற மாதிரி இருக்குது. அதை பாருங்கள். உங்கள் ஹெல்த்தை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஃபுல் அனலைஸ் பண்ணி என்னென்னு பார்த்துருவோம். இப்போ தந்தை சம்மந்தப்பட்ட இதில் பார்த்திங்கன்னா தந்தை தந்தை வழி உறவில் ஒரு ஆதாயம் பெறுகிறது. செஞ்ச வேலையை திருப்பி செய்கிற மாதிரி சூழ்நிலை வருகிறது. இப்போ வெளிநாட்டு பயணங்கள் உண்டு. தொலைதூர தொடர்புகள் வரும். கொஞ்சம் பொறுமையை காக்க வேண்டிய காலகட்டம். யோசித்து செய்யும்போது இந்த ராசி ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மங்களகாரகன் தான் உங்களுக்கு மங்களகரமான வாழ்வை கொடுக்க போகிறார். இப்போ பரிகாரங்கள் நிச்சயமாக தேவை. இந்த ராசிக்கு நான் சொல்ல போகிறது முருகர் சம்மந்தப்பட்ட சொல்லியாச்சு. அடுத்தது விநாயகர். விநாயகரில் பார்த்திங்கன்னா திருமணம் நடக்கும் விநாயகர் கோயில், இல்லை லக்ஷ்மி விநாயகர் சேர்ந்த கோயில், ஸ்வர்ண விநாயகர், அந்த மாதிரி ஒரு செல்வ விநாயகர், இந்த மாதிரி ஒரு விநாயகர் சம்மந்தப்பட்ட கோயில். இது பொது பரிகாரமாக நிச்சயமாக ஜெயிக்கக்கூடிய தன்மை வந்தாச்சு. நிச்சயமாக ஜெயிக்கும் ராசியில் இந்த ராசி. ரைட், வர கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் வேணால் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.